Welcome to Sethu Chithra kitchen. ஒரு appam பர்ஃபெக்டாக எப்படி இருக்கணும் அப்படின்னா, இது பாருங்கள், இந்த ஓரம்லாம் நல்லா கிறிஸ்பாக இருக்கணும். அது உள்ள பன்னு மாதிரி நல்லா அந்த நல்லா பன்னு மாதிரி எழும்பி இருக்கணும். இதை எடுக்கிறேன் பாருங்கள், அப்படியே கையில் கூட நம்ம உரித்து எடுத்துடலாம். நல்லா சூப்பரான appam இப்படி தான் இருக்கணும். இதுக்கு தேங்காய் பால் இல்லை உங்களுக்கு சைட் டிஷ்க்கு என்ன பிடிக்குமோ அதை வச்சு நீங்கள் சாப்பிட்லாம். அது அவங்க அவங்களோட இஷ்டம்தான். சும்மா சூப்பரான பர்ஃபெக்டான appam எப்படி பண்ணுறதுன்னு பாருங்கள். இந்த appam வந்து பழைய காலத்து மெத்தட் பிர பிரகாரம் தான். எங்கள் பாட்டிலாம் எப்படி பண்ணுவாங்களோ அந்த மெத்தட் பிரகாரம் தான் நான் செஞ்சுருக்கேன். அது ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்கணும்னா, அது உள்ளே நல்லா அப்படி புட்டோம்னா அந்த ஹனிகோம் மாதிரி இருக்கணும். அப்படி இருந்தால் தான் appam பர்ஃபெக்டான appam. இதுக்கு பச்சரிசி, பச்சரிசினா ரேஷன் பச்சரிசி தான் நான் எடுத்திருக்கேன். இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் ஊற போட்டுடணும். நான் ஒரு மூணு மணி நேரம் ஊற விட்டுட்டேன். இப்போ அந்த தண்ணியை அப்படியே இருத்துட்டு இந்த அரிசியை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அந்த ஊற வச்ச அரிசி தண்ணியே கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நல்லா மாவு மாதிரி நல்லா பேஸ்ட்டு மாதிரி அரைச்சிக்கணும். இந்த தண்ணி வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதில் தான் ஊற போட்டேன். இந்த தண்ணியை தான் நான் யூஸ் பண்ணுறேன். கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா பேஸ்ட்டு மாதிரி நான் அரைச்சி எடுத்துன்னு வந்துட்டேன் பாருங்கள். இதை வந்து வேறு ஒரு பாத்திரத்தில் ஷிஃப்ட் பண்ணிடுறேன். இந்த appam வந்து பழைய காலத்தில், அதாவது ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடிலாம் எப்படி எங்கள் பாட்டி அவங்க பண்ணுவாங்களோ, எங்கள் பாட்டி எப்படி பண்ணி கொடுத்தாங்களோ அந்த மெத்தடில் தான் நான் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். அதுக்கு முன்னாடிலாம் பனை மரத்துலேருந்து கல் இறப்பாங்க. அந்த கல்லை இந்த ஆப்பத்தில் கொஞ்சம் சேர்ப்பாங்க. அது ரொம்ப ரொம்ப ஹெல்த்து. அதுவும் இந்த சம்மர் டைமில் அவ்வளோ உடம்புக்கு நல்லது. ஒரு குழி கரண்டி அந்த அரைச்ச மாவில் கொஞ்சம் எடுத்துட்டேன். இந்த பி மிக்சி ஜாரில் கொஞ்சம் தண்ணி விட்டு அப்படியே அந்த மாவெலாம் ஒட்டின்னு இருக்கிறத எடுத்து அந்த மாவில் விட்டுட்டு அடுப்பில் கஞ்சி காசணும். அதுதான் ஸ்டவ் ஆஃப் பண்ணணும். அதாவது அடுப்பில் வச்சுட்டு அங்கே இங்கெல்லாம் எங்கேயும் போகக்கூடாது, அப்படி கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னா இது வந்து அரிசி மாவு சட்டுன்னு பிடிச்சிடும், அந்த கடாயில் பிடிச்சிடும். அதனால் நம்ம கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். இந்த கன்சிஸ்டி வந்த உடனே நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அது நல்லா ஆற விடணும். ஆற விட்டுட்டு அந்த அரைச்ச மாவில் இதை நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இந்த மாவோடு நல்லா கலந்து வரணும். இந்த இந்த கப்பி இது எல்லாத்தையும் நல்லா ஒன்று சேர்ந்து நல்லா கலந்து விடுறேன். நல்லா கலந்து விட்டுட்டேன். இந்த திக்னஸில் இருக்கக்கூடாது. அந்த ஆப்ப மாவு வந்து நல்லா ஃப்ளோயிங் கன்சிஸ்டன்சியில் இருக்கணும் அந்த மாவு. இது வந்து பதநீர், பதநீர் வந்து ஒரு டம்ளர் நான் இதில் விடுறேன். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ஆப்பம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாமே கலந்து வச்சுட்டு இது ஃபர்மெண்ட் ஆகணும் ஒரு பத்து மணி நேரம். இதை அப்படியே டிஸ்டர்ப் பண்ணாமல் அப்படியே மூடி வச்சுடுங்க. ஒரு நைட் ஃபுல்லாக இருக்கட்டும். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னுடைய வீடியோவை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் அண்ட் ஆப்ஷனை தொடுங்க. அப்போ தான் நான் போகிற ஒரு ஒரு வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு காட்டும். பத்து மணி நேரம் ஆகிடுது. இந்த பாருங்க, ஒரு நைட் ஃபுல்லாக ஊற விட்டு நான் எடுத்துட்டேன். மாவை நல்லா கலந்து விடுறேன். இந்த பக்கம் தேங்காய் பால் எடுத்திருக்கேன். உங்களுக்கு என்ன வேணுமோ சைட் டிஷ்க்கு குருமா, ஸ்டூ, அப்புறம் சிக்கன் குழம்பு எதுவும் அது உங்களுடைய இஷ்டம்தான். அந்த மாதிரி சைட் டிஷ் நீங்கள் அதை எடுத்துக்கோங்க. நான் இப்போ ஆப்பச்சட்டியில் அந்த மாவை விடுறேன். அடுப்பை வந்து மீடியமாக தான் நான் வச்சுருக்கேன். இருங்க, இது ஃபுல்லாக இப்படி காட்டுறேன். அப்படி எடுத்து இப்படி ரொட்டேட் பண்ணி விடணும். ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது. ஆப்பம் எப்படி பண்ணணும் அதெல்லாம் உங்களுக்கு சொல்ல வேண்டியதே கிடையாது. நார்மல் எல்லாருக்கும் தெரியும். இருந்தாலும் நான் சொல்கிறேன். இதை அப்படி சொயட்டி விட்டுட்டு அப்படியே தட்டு போட்டு மூடிட்டேன். ஒரு ஒரு நிமிஷம் இருக்கட்டும். ஒரு நிமிஷம் பொறுத்து பாருங்கள், அந்த ஓரங்கள் எல்லாமே விடுபட்டு வந்துடுது பாருங்கள். நல்லா அழகாக விடுபட்டு அதுவே எழுந்து வந்துடும். இதை கையிலே கூட நம்ம உரித்து அப்படி எடுத்துடலாம். சூப்பரான ஆப்பம் எப்படி வந்துடுது பாருங்கள். அதோடைய ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த ஓரங்கள்லாம் நல்லா கோல்டன் ப்ரௌனில் அப்படி வந்துடுது. நடுவில் அந்த பன்னு மாதிரி வீங்கி வரணும். இதுதான் பர்ஃபெக்டான ஆப்பம். பாருங்க எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். அந்த ஓரம்லாம் கிறிஸ்பியாக இருக்குது. இப்போ இதுக்கு தேங்காய் பால் விடுறேன். ஆல்ரெடி தேங்காய் பால் அரைச்சி அதில் ஏலக்காயெலாம் நான் சேர்த்துட்டேன். இப்போ வந்து ஆப்பம் மாவு ரொம்ப கெட்டியாக இருக்குது அப்படின்னா தேங்காய் பால் இருக்குது பாருங்கள், அதை ரெண்டு குழி கரண்டி சேர்த்துக்கோங்க. அந்த ஆப்பம் மாவில் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இன்னும் டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். அந்த மாதிரி பண்ணுங்க. இப்போ இது நனைகிற அளவுக்கு நல்லா தேங்காய் பாலை நான் விட்டுட்டேன். விட்டுட்டு அதை புட்டு அப்படி சாப்பிட்டா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த ரெசிப்பியை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டுமே. சூப்பரான ஆப்பம் ரெடி ஆகிடுது. இதோடைய ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்கணும்னு நான் சொல்கிறேன் பாருங்கள். அப்படி புட்டு அப்படி எடுத்திங்கன்னா அது பாருங்கள், அந்த பன்னு மாதிரி இருக்கிற இடத்துல அப்படியே எப்படி இருக்குது பாருங்கள், அந்த ஹனி கோம் மாதிரி அப்படி இருக்கணும். இதுதான் பர்ஃபெக்டான ஆப்பம்.